மாட்டுக்கு மாடு சொன்னால் கேட்காது, மணிகட்டின மாடு சொன்னாலும் கேட்காது என இலங்கை தீவுக்காக ஒரு புதுமொழியை உருவாக்கி கொண்டாலும் அதில் தவறு ஏதும் இருப்பதாக தெரியவில்லை. ஏனென்றால் அந்த வகையில் இலங்கை தீவின் அரசியல் நிலைமைகள் நகர்கின்றன. ஈரான் இஸ்ரேல் மேற்பார்த்த சமகால புவிசார் அரசியல் மோதலும் இலங்கை தீவை பெரும் அபாயத்துக்குள் தள்ளக்கூடும் என IMF அல்லது அனைத்துலக நாணய நிதியம் எனப்படும் உலகின் முதன்மை மார்வாடி நிறுவனத்தின் இரண்டாவது பெரிய முகமான கீதா கோபிநாத் நேற்று ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியை நேற்று சந்தித்த போது ஒரு மறைமுக எச்சரிக்கையை விடுத்தார். இந்த நிலையில் நேற்றைய இந்த பதிவில் எதிர்வு கூறப்பட்டது போலவே இலங்கை உட்பட்ட நாடுகளுக்குரிய எரிபொருள் விநியோகம் உட்பட உலகளாவிய கப்பல் போக்குவரத்தின் ஒரு மூலோபாய பகுதியாக இருக்கும் ஹோர்மூஸ் வளைகுடாவில் இன்று காலை ஒரு சம்பவம் பதிவாகியுள்ளதாக பிரித்தானியாவை தளமாக கொண்ட கடல்சார் பாதுகாப்பு நிறுவனமான அம்ரே தெரிவித்துள்ளது. நிச்சயமாகவே இந்த சம்பவம் ஹோர்மூஸ் வளைகுடாவில் ஏற்பட்ட புதிய பதற்றங்கள் அல்லது தாக்குதலுடன் தொடர்புடைய சம்பவம் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. ஏற்கனவே இலங்கையில் உள்ளூர் எரிபொருள் விநியோக நிலையங்களில் செயற்கையான வரிசைகள் உருவாக்கப்படும் வகையில் நிலைமை மாறிவிட்ட பின்னணியில் இலங்கை அரசியல்வாதிகளின் உள்ளூர் அரசியல் டீல்கள் மற்றும் புதிய அங்கிடு தத்தங்கள் நியோ சாணக்கிய நிலை மற்றும் சாத்தியப்பாடுகளின் கலைதானே அரசியல் என்ற தத்துவார்த்தத்தை தமக்கு தோதாக பயன்படுத்தும் தில்லாலங்களின் நிலைகளும் நகரத்தலைப்படுகின்றன. ஆனால் இவ்வாறான உள்ளூர் அரசியலுக்கு அப்பால் இதுவரை பொருளாதார நெருக்கடியில் இருந்து இதுவரை முழுமையாக மீளாத இலங்கை தீவுக்கு புதிய சவால்கள் காத்திருப்பதாக அனைத்துலக நாணய நிதியத்தின் இரண்டாவது பெரிய முகமான கீதா கோபிநாத் நேற்று அந்த தீவில் பகிரங்கமான ஒரு எச்சரிக்கை விடுத்தார். அத்துடன் தமது அமைப்பான IMF உடன் ஸ்ரீலங்கா ஏற்கனவே செய்து கொண்ட பிணையெடுப்பு ஒப்பந்தங்களை மாற்றும் வகையில் அரசாங்கங்கள் எந்த கொள்கை தவறுகளையும் செய்ய முடியாதெனவும், அதாவது no room for policy errors என்ற வார்த்தையையும் அவர் AKDRக்கு சொல்லியும் வைத்தார். நாணய நிதியம் இலங்கைக்கு வழங்கிய பொருளாதார சூட்சுமங்களால் இலங்கை கணிசமாக முன்னேற்றம் கண்டாலும் நாட்டின் கடன் பளுவை குறைக்கவும் தீயாக வேலை செய்யணும் குமாரு என்ற பாணியில் அவர் அனுர குமார திசாநாயக்காவுக்கு செய்தி சொன்னார். இன்றைக்கு 3 ஆண்டு காலத்துக்கு முன்னர் இதே ஜூன் மாதத்தில் வரலாறு காணாத பொருளாதாரம் மற்றும் நிதி நெருக்கடியில் சிக்கி தவித்த இலங்கைக்கு IMF ஆகிய நாணய நிதியம் 4 ஆண்டுகால பிணையெடுப்பு அபயத்தை வழங்கி அந்த தீவை மீட்டெடுத்து இதுவரை அதற்கு 4 முறை பிணையெடுப்பு நிதி பொதிகளையும் வழங்கியமை நீங்கள் அறிந்த விடயம்.
ஆனால் IMFஇன் இந்த பிணையெடுப்பு அபயகாலம் முடிந்த பின்னர் எவ்வாறு இலங்கை தீவு தனியாக நிலைமைகளை சமாளிக்கும் என்ற கவலைகளுக்கு மத்தியில்தான் புதிதாக புவிசார் அரசியல் மோதல்கள் உலக பொருளாதாரத்தையும் தீண்ட தலைப்படுகின்றன. இதன் அடிப்படையில் தான் கூட்டி கழித்து பார்த்து இனிமேல் இலங்கையில் அரசாங்கங்கள் கொள்கை பிழைகளை விடுவதற்கு இடமில்லை என AKDRிடம் சற்று கராராகவே கூறியுள்ளார். இலங்கை அனைத்துலக நாணய நிதியத்திடம் கடன் பெறும் இறுதி சந்தர்ப்பமாக இது இருக்கட்டும் என IMFஇன் இரண்டாவது உயரிய முகமான கீதா கோபிநாத்துக்கு AKDR குறிப்பிட்ட போது, நல்லது நல்லது, அவ்வாறே ஆகுக, ஆனால் சீர்திருத்தங்கள் மற்றும் வெளிப்படைத்தன்மை இல்லாவிட்டால் நீங்கள் எதிர்பார்க்கும் சிஸ்டம் வராது, அதனால் சீர்திருத்தங்கள் மற்றும் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்து அதனை சாத்தியமாக்குங்கள் என IMF சார்பாகவும் கீதா கோபிநாத் AKDRக்கு பதில் சொல்லியுள்ளார். அனைத்துலக நாணய நிதியத்தின் இரண்டாவது உயர்முகமான கீதா கோபிநாத் அரசாங்கத்துக்கு மட்டும் செய்தியை சொல்லவில்லை, மாறாக இலங்கையர்களுக்குரிய செய்தியாகவே அதன் இதை சொல்லி இருக்கிறார். ஆனால் அரசியல்வாதிகளோ நாட்டின் நிலைமையை உணர்ந்தும் உணராமல் தமது வீம்பு அரசியல் ஆட்டங்களை ஆடிக்கொள்கின்றார்கள். அந்த வகையில் கொழும்பு மாநகர சபையில் நேற்று நடந்த இரகசிய வாக்கெடுப்பையே குறை சொல்லி சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்தியும் தனது வங்குரோத்து அரசியலை தொடர தலைப்படுகிறது. இதேபோலவே யாழ்ப்பாணத்தின் தீவக பகுதியில் உள்ள உள்ளூராட்சிகளில் தாம் புதிதாக டீல்களை போட்ட பிரியமான EPDP-யுடன் இணைந்து அவற்றில் நிர்வாகத்தை உருவாக்க மறுத்து சங்கு அணியுடன் உறவு பாராட்ட தலைப்படும் உள்ளூராட்சி முகங்களுக்கும் கட்சியில் இருந்து கடாசப்படுவீர்கள் என்ற Sumanthiran இன் எச்சரிக்கையும் வந்துள்ளது. அதாவது கட்சியின் செயலாளராக இருக்கும் தனது முடிவுகளை மறுதளித்து தொகுதி கிளை, மாவட்ட கிளை என்ற கோதாவில் யாராவது கட்சியில் முடிவுகளை எடுக்க தலைப்பட்டால் அவர்கள் நிச்சயமாகவே கட்சியிலிருந்து இடைநிறுத்தப்படுவார்கள் என்பது Sumanthiran இன் புதிய எச்சரிக்கையாக குதித்துள்ளது. CVK Sumanthiran சோடிகளால் உருவாக்கப்பட்ட EPDP-யுடனான டீல் தமிழரசு கட்சியில் கடுமையான அதிர்வுகளை உருவாக்கியுள்ளதால் திருமலை, கிளிநொச்சி, இப்போது தீவக பகுதி என கட்சியில் உள்ளக எதிர்ப்பு நிலை பரவிக்கொள்கிறது. இது Sumanthiran உக்கு பதற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வதால் கட்சி கட்டுப்பாட்டை மீறினால் கடாசப்படுவீர்கள் என்ற நிலையையும் சாட்டையையும் அவர் சுழற்ற தலைப்படுகின்றார். உள்ளூராட்சிகளை பொறுத்தவரை அதன் உறுப்பினர்கள் தாம் சார்ந்த கட்சி அல்லது சுயேட்சை குழு தலைவரின் முடிவுகளை மீறிக்கொண்டால் அவர்களின் பதவிகள் பறிபோகும் என்ற நியதி இருப்பதால் இந்த விடயத்தில் Sumanthiran தனது எச்சரிக்கை வேட்டுக்களை தீர்க்க தலைப்படுகிறார். ஆனால் தீவக பகுதியில் உள்ள தமிழரசின் உறுப்பினர்களுக்கு CVK Sumanthiran சோடிகளால் உருவாக்கப்பட்ட EPDP-யுடனான தேன்நிலவு டீல் தார்மீகமாக பெரும் உறுத்தலையும் சவாலையும் உருவாக்கிக் கொள்கிறது. ஏனென்றால் கொழும்பில் வாழ்ந்து ரோயல் கல்லூரியில் கல்வி பயின்று ஜனாதிபதி சட்டத்திறனியுமான கொழும்பு வாசி Sumanthiran உக்கு கடந்த காலத்தில் தீவகத்தில் தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் எவ்வாறான கொலை அச்சுறுத்தல்களுக்கும் நெருக்கடிகளுக்கும் மத்தியில் தமது கட்சிக்காக உழைத்த விடயம் இப்போது கிள்ளுக்கீரியாக நோக்கப்படுகின்றது.
தீவக பகுதியில் தமக்கு ஒரு காலத்தில் கொலை அச்சுறுத்தல் விடுத்த அதே EPDP-யிடம் இப்போது CVK Sumanthiran சோடிகள் சரணாகதி அடைந்து மடிப்பிச்சை எடுத்தமை தமது கட்சியின் மீது விசுவாசம் கொண்ட தீவகத்திலுள்ள தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களுக்கு இரண்டகமாகப்படுகிறது. இதனால் அவர்கள் இப்போது ஒப்பீட்டு ரீதியில் EPDP-யை விட ஒப்பீட்டு ரீதியில் தீங்கற்றது என கருதப்படும் சங்கு அணியுடனான உறவுக்கு அவர்கள் முயல்கின்றார்கள். தீவக பகுதியிலுள்ள தமிழரசின் உறுப்பினர்களுக்கு கடந்த 2001ஆம் ஆண்டு நவம்பர் 28ஆம் தேதி EPDP-யால் தமது கட்சிக்கு என்ன நேர்ந்தது என்பது துல்லியமாக தெரியும். அன்று ஊர்காவத்துறை நாரந்தனை பகுதியில் தேர்தல் பரப்புரைக்கு சென்ற தமிழரசு கட்சி மேற்பார்த்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர்கள் மீது எவ்வாறான கொலைவெறி தாக்குதலை EPDP நடத்தியது என்பது தெரிந்த வரலாறு. அன்று கூட்டமைப்பினர் மீது தாக்குதல் நடத்தி கூட்டமைப்பில் பரப்புரைக்கு சென்ற அணியில் இருவரை படுகொலை செய்து மாவை சேனாதிராஜா, சிவாஜிலிங்கம் உட்பட்ட 18 பேரை காயப்படுத்தி கூட்டமைப்பினர் சென்ற வாகனங்களையும் அடித்து நொறுக்கிய செயலை செய்தது EPDP-யின் கும்பல். அன்று EPDP Urkavalthurai பகுதியை தமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த நிலையில் EPDP-யின் தீவக பகுதி இராணுவ பொறுப்பாளராக இருந்த செபஸ்டியன் ரமேஷ் ஆகிய நெப்போலியனின் தலைமையில் இந்த கொலைகார தாக்குதல் நடந்தது. இந்த தாக்குதல் தொடர்பான வழக்கில் EPDP-யை சேர்ந்த மூவருக்கு இரட்டை மரண தண்டனைகளும் 25 ஆண்டுகால கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டதை அன்று கொழும்பில் வாழ்ந்த இன்றைய ஜனாதிபதி சட்டத்தரணி Sumanthiran உம் நிச்சயமாகவே அறிந்திருக்கக்கூடும். எனினும் தீவு பகுதி EPDP-யின் கட்டுப்பாட்டில் இருந்த வேளை அதனால் ஏற்பட்ட கொலைகார நெருக்கடிகளை ஒருபோதும் அனுபவித்துக் கொள்ளாத சோடிகளுக்கு வேண்டுமானால் EPDP-யுடன் டீல் போட்டுக் கொள்வது சுலபமாகவும் உறுத்தல் இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் அவ்வாறான கொலைகார நெருக்கடிகளை நேரடியாக அனுபவித்த தீவகத்திலுள்ள தமிழரசு கட்சி முகங்களுக்கு EPDP-யுடனான தமிழரசின் நெருக்கமும் தேனிலவும் நிச்சயமாகவே உறுத்தலானது என்பது இயல்பான விடயம். ஆனால் இந்த தார்மீக உணர்வை புரிந்து கொள்ளாமல் கட்சியின் செயலாளரான தனது முடிவுகளை மறுத்து தொகுதி கிளை, மாவட்ட கிளை என்ற கோதாவில் தமிழரசு கட்சியில் யாராவது தன்னிச்சையான முடிவுகளை எடுக்க தலைப்பட்டால் அவ்வாறான கரிசனைகளை வெளிப்படுத்தும் தமிழரசு முகங்கள் கட்சியிலிருந்து துரத்தப்படும் என்ற எச்சரிக்கைகள் விடுக்கப்படுகின்றன. இது நிச்சயமாக சுமந்திரத்தனமானது மட்டுமல்ல, எதேச்சாதிகாரத்தனமானதும் கூட.